அனைவருக்கும் இனிய வணக்கம். அன்பின் ஆன்மீகத்திற்கு உங்களை அன்புடன் வரவேற்கிறோம். இன்றைய பதிவில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடத்துல மதுரை அழகர் கோவிலோட சித்திரை திருவிழா குறித்த தகவல்களை நம்ம தொடர்ந்து பார்க்கலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் வருடம் மே மாதம் எட்டாம் தேதியன்று அழகர் கோவில்ல சித்திரை திருவிழா தொடங்க இருக்கு. மே மாதம் பத்தாம் தேதியன்று மாலை ஆறு மணிக்கு மேல் ஆறு பதினைந்து மணிக்குள்ளாக தங்க பல்லக்கில் அருள்மிகு கள்ளழக பெருமான் அழகர் கோவில்ல இருந்து மதுரைக்கு புறப்பாடாக இருக்காரு. மே மே மாதம் பதினொன்றாம் தேதி அன்று மதுரை மூன்று மாவடியில பக்தர்களோ பக்தர்கள் எதிர் சேவை செய்து வணங்கி அழகர் பெருமான வரவேற்க இருக்காங்க. திருவிழாவோட முக்கிய நிகழ்வாக மே மாதம் பனிரெண்டாம் தேதியன்று அதிகாலை ஐந்து நாற்பத்தி ஐந்து மணிக்கு மேல் ஆறு ஐந்து மணிக்குள்ளாக அருள்மிகு கள்ளழக பெருமான் தங்க குதிரை வாகனத்துல வைகை ஆற்றுல இறங்க இருக்காரு. அதற்கு முன்பாக சுமார் நானூற்று தொண்ணூத்து ஆறு மண்டபங்கள்ல அழகர் இந்த ஆண்டு எழுத்தருள இருக்காரு அப்படிங்கிற தகவலை சொல்லியிருக்காங்க. மே பதிமூன்றாம் தேதி கருட வாகனத்துல தேனூர் மண்டபத்துல மண்டூக மகரிஷிக்கு மோட்சம் கொடுக்கும் நிகழ்வு. அன்று இரவு ராமராயர் மண்டபத்துல விடிய விடிய தசாவதார காட்சியும் நடைபெற இருக்கு. மே பதினான்காம் தேதியன்று இரவு சேதுபதி மண்டபத்துல பூப்பல்லக்கு விழா. மே பதினைந்தாம் தேதியன்று காலையில அழகர் மலைக்கு பிரியா விடை பெற்று அருள்மிகு கள்ளழக பெருமான் திரும்ப இருக்காரு. மே மாதம் பதினாறாம் தேதியன்று காலை பத்து மணிக்கு மேல் பத்து இருபத்தி ஐந்து மணிக்குள் அழகர் பெருமான் இருப்பிடம் வந்து சேர இருக்காரு. மே மாதம் பதினேழாம் தேதியன்று உற்சவ சாற்று முறையோட இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டிற்கான திருவிழா இனிதே நிறைவு பெற உள்ளது. இந்த விழாவில் நாமும் கலந்து கொள்வோம், அழகரின் அருளை பெறுவோம். இந்த பதிவு உங்களுக்கு பயனுள்ளதா இருந்திருக்கும். ஞாபகமா லைக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.